Saravana sir Ranipet low budget Saravana bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியாக ஒரு வண்டி இது பாருங்க. ஒரு சந்தோஷமான விஷயம். எப்படியா கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது, கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். சத்தியமாக சொல்கிறேன் சார், கூடிய சீக்கிரத்தில் உங்கள் ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா நடக்க போகுது. கிட்ட கிட்ட நெருங்கிடுச்சு. அதாவது எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்துடுச்சு. இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அதுக்கும் சேர்த்து வேண்டுங்க, நல்லா ஆகிடும். கண்டிப்பாக நினச்சி நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லாயிருப்போம். அட்டகாசமாக வண்டி இன்னைக்கு சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷ நாளில் வந்து அருமையான வண்டி ஒன்று தரேன், எடுத்துன்னு போங்க. பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பியட் புன்டோ எப்படியா புன்டோ நச்சின் புன்டோ சூப்பராக இருக்கும் பாருங்க. தரமான வண்டி. பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா ரெண்டே முக்கால் ரூபா ரெண்டாயிரம் விற்றுனுக்குது. கோயம்புத்தூர் சேலம் ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னாக்கா செம்ம ரேட்டு பண்ணிக்குது. இந்த வண்டிலாம் வந்து பல நாடுகளை பார்த்துட்டு வந்தது. எப்படியா பல நாடுகள். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ரெண்டே முக்கால் மூணு ரூபா சொன்னார். அவ்வளோ போதும். ரெண்டே முக்கால் கிடையாது, ரெண்டே காலும் கிடையாது, ரெண்டு ரூபாயும் கிடையாது, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிடையாது, ஒன்று எழுபத்தஞ்சு கிடையாது, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கிடையாது. சார் நான் எவ்வளோ தான் தருவேன்? வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. டீசல் சூப்பராக டீசல் வந்து விட்டுறாதீங்க சார். ஏசி கீசி சஸ்பென்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்க வண்டி, சரியான வண்டி, விட்டுறாதீங்க. வெறும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு இந்த வண்டி வச்சிருந்தவர் மட்டும் அருமை பெருமை தெரியும். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி யாருமே தர மாட்டார். நாளைக்கு காலைல வீடியோ போட்டு காலைல வந்து கப்புன்னு தூக்கி போயிடுங்க. அப்போ தான் அந்த வருஷா போட்டால் கண்ணை மூடி தூக்கி போயிட்டாங்க. விட்டுறாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் சரியான வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க. பாருங்க, நாலு டயரு சஸ்பென்ஸ் தேனு மாரி சார். அப்படியே விட்டுறாதீங்க. தரமான வண்டி, சரியான வண்டி, நச்சுன்னு இருக்கும். ஏசி அருமையான வண்டி. வா அடா அடா சூப்பராக சார் வண்டி, விட்டுறாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டீசல் வண்டி யாருமே தர முடியாத ரேட்டு நான் குத்துறேன் பாருங்க. இந்த வண்டி எங்கெங்கே தெரியுமா போச்சு? பல வெளிநாடுகள்லாம் போயிடுச்சு. எப்படியா பல நாடுகள். நாடுகள் பேர் கேட்டால் நீ அசந்துருவீங்க. வெளிநாடு பேர் கேட்டாக்கா உள்ள இன்ட்ரி காட்ட சொல்கிறேன் பாருங்கம்மா. சூப்பராக பாருங்க. வெளிநாடு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, அப்படி பார்த்தா தென்காசி, குற்றாலம், பல நாடுகள் போய் அந்த வண்டி. இது சரியான வண்டி, அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. இங்கே லோக்கல் எங்கே போகலாம், எல்லாம் வெளிநாடு போன வண்டி தான். சூப்பராக இருந்தது. சேலம், கோயம்புத்தூர், அதனுடைய அரியலூர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தென்காசி, குற்றாலம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பல நாடுகள் போயிருந்தது. நல்ல வண்டி, விட்டுறாதீங்க. சூப்பராக சார். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்தமாதிரி தரமான வண்டி விட்டுறாதீங்க. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. இன்றைக்கி அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நேற்று நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நீ நேற்று நடந்த கதை பாருங்கள். ஒரு கல்யாணம் வந்து முகூர்த்த நாள் பார்த்துட்டாங்க. போன வாரம் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறாங்க. அவ போனாக்கா ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு மூணு பசங்க போகிறாங்க. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நடு ரோட்டில் இறக்கி விட்டாங்க சொந்தக்காரங்க. நடு ரோட்டில் இறக்கி விட்டாங்க, இடம் பத்தல இறக்கி விட்டாங்க. சவாலுக்குன்னு என் கண் எதிர்க்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து அந்த வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. அதே சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு அந்த காரில் எடுத்துன்னு போய் வராங்க. நம்மாட்டிங்க லாஸ்ட்டாக ஒரே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுபா காசு இல்லைன்னு சொல்லிட்டு காது இருக்கிற கம்பலை கூட வச்சு எடுத்துன்னு போய் வச்சு அடமானம் வச்சு எடுத்துன்னு போகிறாங்க. ரொம்ப பாவம் தெரியுங்களா உண்மையிலேயே. வயிறு பாருங்கள், நேற்று வந்து லாஸ்ட்டாக வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுபாயில் சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய கம்பலை வச்சு இங்கேயே கடையிலே வச்சு என் கண் எதிர்க்க பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இது வந்து, அதாவது ஒரு விஷயத்தில் வந்து அந்த ஆளை பாராட்டலாம். சத்தியமாக அந்த அவன் இறக்கி உள்ள இவங்களுக்கு அந்த வாங்கணும்னு எண்ணம் தோணாது. ஒரு நல்ல விஷயம் உண்மையிலே சொல்கிறேன். அவன் கெட்டனாலும் விட்டோம், அவனால் தூண்டுதலால் நம்ம வந்து அந்த வண்டி வாங்கியிருக்கோம். விட்டு நல்லா இருப்போம். எது கெட்டதுல நல்ல நடக்குதுன்னு வச்சுக்கணும், அவ்வளோதான். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் விடாதீங்க. வைராத்தோட வாழ கற்றுங்க. நம்மளால் வாங்க முடியும், முடியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாதுங்க. யாருக்கிட்ட? சரவணங்கிட்ட இருக்கே இருக்கக்கூடாது. விட்டாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.